பாஜக கூட்டணியில் போட்டியிட வாய்ப்புள்ள 15 தொகுதிகள் கொண்ட விருப்ப பட்டியலை ஓ பன்னீர்செல்வம் தரப்பு அக்கட்சி தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவிடம் வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியில் இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் ஆகிய கட்சிகள் இடம்பெறுவது உறுதியாகியுள்ளது. அதே சமயம் அவர்களுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் இன்னும் உடன்பாடு ஏற்படவில்லை. கமலாலயத்தில் நேற்று பாஜக தலைவர்களை தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியனும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமாரும் சந்தித்து பேசினர். மக்களவை மற்றும் மாநிலங்களவை சீட் குறித்து இருவரும் விவாதித்ததாக கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் தரப்பிடமும் பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் போட்டியிட வாய்ப்புள்ள 15 தொகுதிகள் கொண்ட விருப்ப பட்டியலை பாஜக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவிடம் ஓபிஎஸ் தரப்பு வழங்கியுள்ளது. குறிப்பாக மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், ஆரணி, திருச்சி, தஞ்சை, நாகை, சேலம், நாமக்கல், கோவை, மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட தொகுதிகள் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.